ஆ சரி, நீ சரி. அம்மா கடிக்கூடாது, அம்மாவை கடிக்கூடாது, பாவம் அம்மாவுக்கு வலிக்கும்ல, கடிக்கூடாது. அட எப்போ தூக்குதுடப்பா போல. அம்மா மேலே ஏறி உட்காந்துக்கின்னு அம்மாவை தூக்க முடியுமா? ஆ தூக்க முடியுமா? தூக்கு. அப்படிதான் தூக்குறதா? அட அம்மா வயிறு வலிக்குதே. சிரி, சிரிச்சு காட்டிரு சாமி, சிரிச்சு காட்டிரு. எப்படி சிரிக்கிறதுன்னு. எனக்கெல்லாம் அடிபடலை, உனக்கு தான் அடிபட்டுருச்சு. ஆமாம், பாப்பாவுக்கு தான் அடிபட்டுருச்சு, பாப்பாவுக்கு தான் அடிபட்டுருச்சு. அப்பா சிரிச்சு காட்டு. என் மேலே ஏறி உட்காந்துன்னு அச்சோ அச்சோ அச்சோ, என்னாச்சு பாப்பாக்கு? அச்சோ அடிபட்டுருச்சா பாப்பாக்கு? ஆ அந்த கையில் அடிபட்டுருச்சா? ஆ காலில் வேறு அடிபட்டுருச்சுப்பா. ம் முட்டை கொடுத்துட்டேன்ப்பா. காலில் தான் அடிபட்டுருச்சு. என்ன சொன்னேன்? காலில் தான் அடிபட்டுருச்சு பாப்பாக்கு. கையிலையும் அடிபட்டுருச்சா? ம் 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 வாயில் அடிபடலையா? ம் மூக்கில் அடிபடலையா? ம் ஏய் ஐயோப்பா, நீ அடிச்சுக்கிற சமய. அடேப்பா, ஏன்டா ஏன் நீயே அடிச்சுக்கிற? பாப்பா நீயே அடிச்சுக்கிற. ஐயோப்பா பாப்பாக்கு வலிக்குதே. நீ அடிச்சுக்கிறியா உன்னவே? சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல பாப்பா.